அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இந்த ஒரு பெருமாளின் மந்திரம் மூன்று மந்திரங்களின் பலனை தரக்கூடியது. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஆறு எழுத்துக்கள் கொண்ட ஒரே ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், நாராயணனுக்குரிய மூன்று மந்திரங்களை சொன்ன பலனை பெற முடியும் என்பது பலரும் அறியாத விஷயம். இந்த மந்திரத்தை சொன்னால் பெருமாளின் திருவருளை எளிதில் பெற்றுவிடலாம். இறைவனை விட அவருடைய திருநாமத்திற்கு அதிக சக்தி உண்டு என்பார்கள். இறைவனை விட அவருடைய திருநாமத்திற்கு அதிக சக்தி உண்டு என்பார்கள். மகாபாரதத்தில் திரௌபதியின் மானம் காத்தது கோவிந்தா என்னும் நாமம். முதலையிடம் சிக்கிய கஜேந்திரனின் துன்பம் தீர்த்தது ஆதி மூலம் என்னும் திருநாமம். கலியுகத்திலும் இத்தகைய திருநாமத்தின் மூலம் இறைவனின் அருளை பெறவும் அவனின் திருவடியை அடையவும் முடியும். பொதுவாக நாராயணின் அருளை பெற எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்று சொல்வது வழக்கம். இது அனைவரும் அறிந்ததே, அனைவரும் வழக்கமாக சொல்லக்கூடியது. வைகுண்ட பதவி தரும் மந்திரம் என ஸ்ரீ ராமானுஜர் வழிகாட்டியது ஓம் நமோ நாராயணா என்னும் எட்டெழுத்து மந்திரம். கோ என்றால் பசு. இந்த பசுவை தானம் செய்ததற்கு இணையான பலனை தரக்கூடியது கோவிந்தா என்னும் நாமம். கோவிந்தன் எனும் பெயருக்கு இந்திரியங்களை அடக்கி ஆள்பவன் என்றும் பொருள் உண்டு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உடனடியாக அருள் செய்யக்கூடிய மந்திரம் ஆதி மூலம் எனும் நாமம். மா என்றால் தமிழில் லட்சுமி தேவியை குறிக்கும். தவன் என்றால் கணவன். மாதவன் என்றால் என்ற சொல்லுக்கு லட்சுமி தேவியின் கணவன் என்பது பொருள். இதனால் மாதவா எனும் நாமத்தை சொல்லும் போது நாராயணின் அருளை மட்டுமல்ல, அவனின் மார்பில் நிரந்தர வாசம் செய்யும் லட்சுமி தேவியின் அருளையும் சேர்த்து பெற முடியும். இதேபோல் நாராயணனின் திருநாமங்களில் ஒன்றான ஸ்ரீதரன் என்ற சொல்லுக்கும் லட்சுமியின் கணவன் என்றுதான் அர்த்தம். ஸ்ரீ என்ற எழுத்து லட்சுமி தேவியையே குறிக்கும். இப்படி நாராயணனின் திருநாமங்களின் மகிமையையும் அவை தரும் பலன்களையும் சொல்லிக் கொண்டே போகலாம் சொந்தங்களே. ஆனால் இருபத்தாறு எழுத்துக்கள் கொண்ட ஒரே ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், நாராயணனுக்குரிய மூன்று மந்திரங்களை சொன்ன பலனை நாம் பெற முடியும் என்பது பலரும் அறியாத விஷயம்தான் இல்லையா? இந்த மந்திரத்தை சொன்னால் பெருமாளின் திருவருளை எளிதில் நாம் பெற்றுவிடலாம். ஆனால் இந்த விஷயம் தெரியாமலேயே நம்மில் பலரும் வழக்கமாகவே அந்த மந்திரத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். இதுவா என்ன மந்திரம் கேக்குறீங்க? மூன்று மந்திரங்களை சொன்ன பலனை தரக்கூடிய மந்திரம் வேறு ஒன்றும் இல்லைங்க, விஷ்ணு காயத்ரி மந்திரம் தான். விஷ்ணு காயத்ரியில நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம், விஷ்ணு மந்திரம் என மூன்று மந்திரங்கள் இருக்கு. இதில் நாராயண மந்திரம் என்பது ஓம் நமோ நாராயணாய எனும் எட்டு எழுத்து மந்திரம். வாசுதேவ மந்திரம் என்பது பனிரெண்டு எழுத்துக்களை கொண்ட ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரம். விஷ்ணு மந்திரம் என்பது ஓம் விஷ்ணுவே நம என்ற ஆறு எழுத்து மந்திரம். இந்த மூன்று மந்திரங்களின் கூட்டுத்தொகை இருபத்தி ஆறு. அதாவது எட்டு கூட்டல் பனிரெண்டு கூட்டல் ஆறு ஆக மொத்தம் இருபத்தி ஆறு. இந்த இருபத்தி ஆறு எழுத்துக்களை கொண்டதுதான் விஷ்ணு காயத்ரி மந்திரம். நாராயணாய வித்மகே வாசுதேவாக தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் என்பது இந்த மந்திரம். இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. புரட்டாசி மாதத்தில் முடியாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் மன சுத்தத்துடன் இந்த மந்திரத்தை சொன்னால் பெருமாளின் பரிபூர்ண அருள் கிடைக்கும்.
என்பதை தெரிவித்துக் கொண்டு பெருமாளின் ஆசை உங்க எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இது கூடவே இன்னொரு அருமையான தகவலை பத்தியும் பார்த்துடலாம். பணம் சேர்ந்துகிட்டே இருக்க உதவக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா தாமரை மணி மாலையோட மகிமை. ஆமாங்க, மகாலட்சுமி தன்னோட இதயத்துல அமர்த்தி வைத்திருக்கிறவர் திருமால் இல்லையா? இவருக்கு துளசி மாலையும் தாமரை மாலையும் சூட்டுவது மிகவும் விசேஷமானது. தாமரையில் உறையும் திருமகளான மகாலட்சுமி என்பதால் தாமரை விதை மணிமாலை அணிந்து கொள்ளுதலும் வீட்டில் வைத்திருத்தலும் நம் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கும். நமது அன்றாட வாழ்க்கை தேவை, எதிர்கால வாழ்க்கை அப்படின்னு பணம் எல்லாத்துக்குமே பணம் இன்னைக்கு அவசியம். பணம் வேணும், அது சேர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஆசை இல்லைன்னா அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணத்தை சேமிக்க முடியல, வீட்டுல செல்வம் தங்குறதே இல்லைன்னு புலம்புறவங்க தான் இன்னைக்கு அதிகம். ஏன் நான் கூட அப்படின்னா சொல்லுவேன். சரி, இந்த தாமரை மணி மாலை அப்படின்னா என்ன? சம்பாதித்த பணம் வீட்டுல தங்குறதுக்கும் அப்படி வரக்கூடிய பணம் மேலும் மேலும் நம்மிடம் சேரவும் ஒரு சில பொருட்களை நம்முடைய வீட்டுல வச்சாலே போதுங்க. நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்ட பொருட்கள் இது எல்லாமே. சோ இந்த மாதிரி பலவற்றை அடையாளம் கண்டு சொல்லிட்டு போயிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட பொருட்களை வீட்டுல வச்சிருக்கிறதுனால செல்வம் மட்டும் இல்லாம பல நன்மைகளும் நமக்கு பெருகும். அப்படி பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்ட ஒரு பொருள் தான் தாமரை மணிமாலை. துளசி மாலை கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன தாமரை மணிமாலை? தாமரையில லட்சுமி தேவி வாசம் செய்யறதா ஐதீகம். அத்தகைய லட்சுமி தேவியை நம்மளுடைய வீட்டிற்கு வரவழைக்கிற தன்மை கொண்டதுதான் இந்த தாமரை மணி மாலை. தாமரை விதைகளை வச்சு உருவாக்கப்பட்ட இந்த மாலை வீட்டுல இருந்தாலோ அல்லது நாம் அணிஞ்சுக்கிட்டாலோ செல்வங்கள் சேர்வது மட்டும் இல்லாம குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கிறதோட சகோதர ஒற்றுமை, வேலை மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்படும் தடைகள் இது எல்லாமே விலகுங்க. தாமரை மணி மாலை இருக்கிற இடத்துல எல்லா ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்றது அனுபவ ரீதியாகவும் அறியப்பட்டிருக்க கூடிய ஒரு விஷயம். சன்னியாசிகள் பலரும் இந்த மாலையை அணிஞ்சிருக்கிறத நீங்க பார்த்திருக்க முடியும். அதுக்கு காரணம் என்ன கேக்குறீங்க? இந்த மாலையை அணிஞ்சுக்கிட்டா மனம் அலைபாயாம ஒரு நிலைப்படும் அப்படின்றதுக்காக தான். தாமரை மணி மாலையை வியாழக்கிழமைகள்ல அணிகிறது ரொம்ப விசேஷம். காலையில குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இந்த மாலையை அணியணும். ஆண் பெண் யார் வேணும்னாலும் நீங்க அணிஞ்சிக்கலாம். ஆனா அசைவம் சாப்பிடும் போது, அசுப காரியங்களுக்கு போகும்போது இதை அணியக்கூடாது. தீட்டு வீடு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான வீடுகளுக்கு போகும்போது இந்த மாதிரியான மாலையை நம்ம அணியக்கூடாது. இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி இதை கழற்றி வச்சிடணும். குறிப்பா தண்ணீர் படாம இந்த மாலையை பாத்துக்கோங்க. இதை நூல்ல கோத்து தயாரிக்கப்படுறதுனால தண்ணீர் பட்டா எளிதில சேதமடைய வாய்ப்பு இருக்கு. தாமரை மணி மாலையை வாரம் ஒரு முறை வேப்ப எண்ணெயில நனைச்ச துணியில சுற்றி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயில்ல காய வச்சு பயன்படுத்துறதுனால மற்ற கிருமிகள் பூச்சிகளால மாலை பாதிக்கப்படாம இருக்குங்க. சரி, இப்போ செல்வம் தரக்கூடிய தாமரை மணி மாலையை பத்தி கொஞ்சம் பாத்துடலாமா? அமாவாசை தினம் தாமரை மணி மாலையை அணிய துவங்குவதற்கு சரியான நாள்.
வியாழக்கிழமையில எதிர்பாராம வரக்கூடிய பணம் வரவு சின்ன தொகையா இருந்தாலும் அதை அப்படியோ இல்லைன்னா அதுல ஒரு பகுதியை எடுத்து ஒரு வெள்ளை நிற கவர்ல எடுத்து வச்சுட்டு கிழக்கு நோக்கி சம்மணமிட்டு அமர்ந்து வலது கையை பணம் இருக்கக்கூடிய அந்த கவர் மேல வச்சுட்டு நூத்தி எட்டு முறை காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணுங்க. அதுக்கு பிறகு அந்த கவரை என்ன பண்ணிடுங்க, அப்படி பூஜை அறை அல்லது பணம் வைக்கிற பீரோல வச்சிருங்க. அதற்கப்புறம் நீங்க பணத்தை வந்து ஆஹ் இதற்கு பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அதாவது பணம் வந்து நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கிறது உங்களுக்கே தெரிய வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செஞ்சு பார்த்துட்டு நம்பிக்கை இருந்தா பண்ணுங்க, நம்பிக்கை இல்லைன்னா பண்ண வேணாம். ஓகே, அதையும் நான் குறிப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த விஷயங்களை இந்த பரிகாரங்களை நீங்க பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மாற்றம் இருக்கும். நம்பிக்கை தானங்க வாழ்க்கை இல்லையா? சரி, இந்த இரண்டு விஷயங்களுமே ஆன்மீக தகவலுமே உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க இப்போ ரீசெண்டா எந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க, பெருமாள் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டிய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.